வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பால் கொழுக்கட்டை தான் இன்னைக்கு நாங்கள் வந்து செய்ய போகிறோம். தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளாகவே வந்து இந்த பால் கொழுக்கட்டை வந்து செஞ்சு கேட்டுகிட்டே இருந்தான். இன்னைக்கு என் தம்பிக்காக தான் இன்னைக்கு நாங்கள் வந்து செய்ய போகிறோம். அம்மாவும் நானும் சேர்ந்து தான் வந்து செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இப்போ பால் கொழுக்கட்டைக்கு மாவு எடுத்து பிசைஞ்சிக்கலாம்.
பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கோம். இப்போ அம்மா வந்து மாவு பிசைய போகிறாங்க.
அதுக்கு தேவையான உப்பு தண்ணி உப்பு அதில் கரைச்சி அதை ஊற்றி பிசைஞ்சுக்குவோம்.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து பசஞ்சிக்கிட்டு இருக்காங்க. போதுமாம்மா? இன்னும் பசையணுமா?
இன்னும் கொஞ்சம் பிசையணும். நல்லா மாவோட மாவாக சேரணும். அப்போ தான் அது உருட்டுனா அப்படியே உருட்டுனா வள வளன்னு ஒடியாரும். இல்லைன்னா அப்படியே உடஞ்சி உதிர்ந்து போயிடும்.
ம்
அதுதான் நல்லா மாவை பிசைஞ்சு உருட்டணும். மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு தான் பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிக்கிட்டு இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்ட ஆரம்பிச்சிடலாம்.
மாவு வந்து அம்மா பசஞ்சிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டிகிட்டு இருக்கோம். நான் ரொம்ப பெருசாக போடுறேம்மா.
இதை ஒட்டுறா.
தம்பி அவனுக்கு ஒரு கல்லு
கீழே கீழே மட்டத்துக்கு
ஒரு ஆள் குளிச்சுட்டு மேக்கப் போட்டுட்டு வந்தாச்சு.
ம்.
இந்த சென்டரை நல்லா டாக்கல், ஸ்ட்ராங் டாக்கல்.
ஒரு ஆள் டவுசரே போடல போலருக்கு.
அவர் இப்பதான் குளிச்சிருக்கிறார். எல்லாரும் இன்னைக்கு உருட்ட வேண்டியதான், அப்பதான் சீக்கிரம் கிடைக்கும். எல்லாரும் இப்பதான் குளிச்சுட்டு ஒரு ஒரு ஆளா வந்துட்டு இருக்காங்க.
ஹரி குளிச்சுட்டு வரதுல ஹரிசன் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துட்டான் பாரு.
கர்சன் ட்ரெஸ் மாத்திட்டான், ஹரி துண்டோட நிக்கிறான், இன்னொரு ஆளு டிஷர்ட்டோட நிக்கிறான், டவுசர் போடல.
ஆ, குளிச்சுட்டு ட்ரெஸ் போட்டாச்சா? ஆ, என்ன ட்ரெஸ் இது? ஆ ம்.
அப்பா ஓட்டுறா அவன்ட்டு வச்சு உள்ளாங்கி. ஆ, இந்த பிளேடுக்கு நேரம் ஆகிடாம்பி. இந்த பிளேடுக்கு நேரம்.
மாவு வந்து அம்மா அங்கே உருட்டிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டேன். தண்ணி வந்து சூடாயிட்டு இருக்குது பாருங்க. இப்போ நம்ம தண்ணி சூடாகிறதுக்குள்ள நம்ம உருண்டையை வந்து உருட்டிட்டு வந்துடலாம்.
ஹர்ஷினு, என்ன உருட்டுறியா? ம், உருட்டு உருட்டு. புதுசாக ஒரு ஆள் சேர்ந்துருக்கு.
இன்னைக்கு நந்தினிக்கு வந்து லீவு, வீட்டில் இருக்கா, அதனால நந்தினியும் சேர்த்து உருட்டாச்சு.
ஆ ஆ. இன்னைக்கு மே ஒன்றுக்கு லீவா?
மே ஒன்று தொழிலாளர் தினம்.
ம் ம் ம்.
அதான் ஹரி சொல்றான், இன்னைக்கு தொழிலாளர் தினம்ல, அதனால தொழிலாளி லீவு போட்டிருக்காங்களாங்கிறான்.
ஆ. ம் ம்.
நிறைய பேர் வந்து நந்தினி எங்க வேலை பார்க்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கிறீங்க. நந்தினி வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் பேங்க்ல தான் வந்து வேலை பார்க்குது. இன்னைக்கு வந்து லீவு ரெண்டு பேருக்கும் மே ஒண்ணுனால, அதனாலதான் இன்னைக்கு வீட்டுல இருக்கிறாங்க. அவங்க வேலைக்கு போறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வீடியோக்கு வந்து வர முடியல. அவங்களுக்காக தான் இன்னைக்கு நாங்க வந்து கொழுக்கட்டை செய்யறோம், பால் கொழுக்கட்டை.
ம் ம்.
தொழிலாளர் தினத்துக்கு இந்தியா வந்துருவான்.
தொழிலாளர் தினத்துக்கு செய்யறோமா?
தொழிலாளிக்காக பண்ணுறீங்களா?
ஆமா.
ம்
தொழிலாளர் எங்க இருக்காரு?
சின்ன ட்ரெஸ்ஸை பாருங்க.
ம்.
ஏ அப்பா,
பேண்ட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கே.
இன்னும் ஒரே பிளாக்ல வந்திருக்காரு.
ம்.
இது ரெண்டுமே கட்டி அத்தை, என்னோட ரெண்டுமே வெள்ளை.
நீ நீ ஒயிட்டு,
எனக்கும்.
இல்லை இல்லை, கை கை வைக்காத, கை வைக்காத.
அவன் ஒரே பிளாக் தான்.
நீ
நான் ஒரே ஒயிட், ஒரே பிளாக்.
உருட்டியாச்சு, நீ இனிமேல் கை வைக்க வேணாம்.
அது எனக்கு.
நான் சொல்கிறத இந்தா
உருட்டி முடிச்சதுக்கு அப்புறம்
ஏய், எங்கடா மாவனங்கான ஏன்டா தூக்கிட்டு
உருட்டு, அதை போய் இருக்கும் பாரு.
அவ்வளோதான், முடிஞ்சிட்டு.
முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அவங்க உருண்டை எல்லாமே உருட்டியாச்சு. இப்போ இட்லி பானையில வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்ப அந்த தண்ணியில வந்து இந்த உருண்டையெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். உருட்டிட்டீங்களா? தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா டேஸ்டா இருக்கும். அதுக்காக தான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த பால் கொழுக்கட்டைக்கே வந்து பாத்தீங்கன்னா வெல்லம் கருப்பட்டி சேர்த்து செஞ்சோம்னா செம்ம டேஸ்டா இருக்கும். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம உருட்டி வச்சிருக்கிற உருண்டையை வந்து சேர்த்துக்கலாம்.
ரெண்டு தட்டில் உருண்டை உருட்டி வச்சுருக்கீங்களா?
ஆமா, நிறைய பேர் இருக்கோம்ல, அதனால ரெண்டுல உருட்டி வச்சிருக்கோம்.
ம்.
வெல்லம் சேர்த்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம உருட்டி வச்சிருக்க உருண்டையை வந்து சேர்த்துக்கலாம்.
சேருங்க, ரெண்டு பேரும் சேருங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சேர்க்க முடியும்.
சுடுன்னு பயமா இருக்கு.
மேலே கையை மேலேருந்து போடு, சும்மா பரவாயில்ல.
சிம்மில் வச்சிரும் அடுப்பை. உருண்டை சேர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ரெண்டாக தான் எடுத்து வந்து சேர்க்கணும். அப்படியே வந்து கொட்டிட்டோம்னா எல்லாம் ஒன்னோட ஒன்று ஒட்டிடும்.
போடு போடு, எடுத்து போடு. சும்மா அப்படியே மேலேருந்து
சூடு பொறுக்கலை நந்தினிக்கு.
என்ன மேலேருந்து போகிறதுக்காக சூடு பொறுக்கல.
சுடு தண்ணி தெரியுது. வேகையும் மேலே வருதுன்னு
எல்லா உருண்டையுமே வந்து சேர்த்துட்டேன். நம்ம சேர்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. கொஞ்சம் நேரம் அது வந்து வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் கிண்டணும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். நல்லா வந்து வேகட்டும்.
நந்தினி, என்ன இதுக்கு முன்னாடி அடிக்கடி சாப்பிட்ருக்கியா செஞ்சு?
இல்லைண்ணா, நான் இடையில ஒரு டைம் சாப்பிட்டுருக்கேன்.
ஆ.
அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் சாப்பிட போறேன். அக்கா செஞ்சு கொடுக்கறது கையால.
ம்.
இன்னைக்கு டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆனா ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சிடுறது.
ம்.
நேற்று வந்து ஒரு ஸ்வீட் செஞ்சோம், கேசரி செஞ்சு கொடுத்தேன், செஞ்சு கேட்டாங்கன்னு.
ம். ம்.
இன்னைக்கு வந்து பால் கொழுக்கட்டை.
இன்னைக்கு வந்து அவங்க பிரதருக்காக செய்யறாங்க.
சரி சரி. அப்படியா? உனக்காக இல்லையா?
எனக்காக இல்ல, அவங்க பிரதருக்காக.
ம்.
தம்பி
நான் கொல் நான் இலை கொழுக்கட்டை கேட்டேன், தம்பி தான் பால் கொழுக்கட்டை கேட்டாங்கன்னு பால் கொழுக்கட்டை.
சரி, நாளைக்கு இலை கொழுக்கட்டை செஞ்சால் சரி.
ஆமா, அது சொல்லுச்சு எனக்கு இலை கொழுக்கட்டை தான் வேணும் அப்படின்னுச்சு. அவன் தம்பி வந்து சொன்னா, நான் பால் கொழுக்கட்டை செஞ்சு கேட்டுட்டு இருக்கேன், இலை கொழுக்கட்டை செய்ய போறீங்க அப்படின்னா.
ஆ.
அப்படியே மாத்திட்டேன், தம்பி கேட்டதை தான் செய்யறேன்
அதான் அவங்க பிரதர் பாசம்.
ம். ம்.
அப்படின்னு கிடையாது. நாளைக்கு செஞ்சுக்கலாம், இது ஒரு நாளைக்கு
அதான் அதான்.
எப்படியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்க தானே, அவங்களுக்கு
அது ஒரு நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
அதான் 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 அது உண்மைதான்.
தானே.
அது கூட பிறந்த பசங்க தான் ஃபஸ்ட்டு வருது.
ஆ, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தானா.
ம்.
அதான் த பால் கொழுக்கட்டை.
பாருங்க, கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறமா பாருங்க, எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்குது. எதுவுமே ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை பாருங்க. இந்த மாதிரி நம்ம போட்ட உடனே வந்து கரண்டி போட்டு கிண்டாமல் வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கரண்டி வச்சு கிண்டி விடணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி வந்து தனித்தனியாக இருக்கும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டிக்கும். ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பால் வந்து சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ ஏலக்காய் தூளும் சேர்த்து விட்டுறலாம். ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து இடித்து வச்சுருக்கிறேன், இதையும் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே திறந்தே வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்கட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன், கட்டி இல்லாமல். இதையும் வந்து இப்போ அது கூட சேர்க்க போகிறேன். இதை வந்து சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா வந்து திக்காக இருக்கும். அதுக்காக தான் வந்து மாவு தண்ணி சேர்க்குறது. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த ஏலக்காய் சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. இந்த பால் கொழுக்கட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசும்பாலும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் பாலும் சேர்க்கலாம். இது ரெண்டுல உங்களுக்கு வந்து எது விருப்பமோ அது வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
தம்பிக்கு வந்து தேங்காய் பூ சேர்த்தாதான் பிடிக்கும், அதனால வந்து தேங்காய் பூ சேர்க்குறேன். நான் சொன்னோடனே நந்தினி என்னை பார்க்குது, தம்பிக்கு பிடிச்ச மாதிரியே செய்யுங்க அப்படின்னு பார்க்குது நந்தினி. நந்தினி, இந்த மாதிரி நீ வந்து செஞ்சிருக்கிறியா?
இன்னும் செஞ்சதில்லை, இப்பதான் சாப்பிட போறேன்.
நான் செஞ்சு தரேன்,
இடையில ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன்.
இன்னைக்கு நான் செஞ்சு தரேன், சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
சாப்பிட்றேன், பார்க்கவே நல்லா இருக்கு.
தேங்காய் பூ சேர்த்து ஒரு கொதி வரட்டும், நம்ம வந்து இறக்கிடலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வேண்டியதில்லை. நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த மாதிரி தான் வந்து எங்கள் அம்மா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்ப எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில போய் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டோம். வீட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. ஸ்கூல் லீவ்ல வந்து நம்ம வீட்டில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து கொழுக்கட்டை, களி, புட்டு, அது மாதிரி வீட்டில் வந்து என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு வந்து நமக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதை தான் நம்ம வந்து சாப்பிடுவோம். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்தாலும் கடையில போய் வாங்கி கொடுத்தாதான் அதுங்களுக்கு வந்து பிடிக்குது, சாப்பிடுதுங்க. தேங்காய் பூ சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இப்படியே இருக்கட்டும், நம்ம வந்து இறக்கிடலாம். தேங்காய் பூ சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பரான பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த பால் கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா வந்து சாப்பிட்றலாம். பால் கொழுக்கட்டை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இறக்குன உடனே வந்து எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுட்டாங்க. இப்போ கர்சின்னு சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கான். இந்த ஹரி கர்சின்னு தம்பி எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு.
நந்தினி செய்யற மாதிரியே இருக்கா?
இந்த நீங்க செஞ்சு கொடுத்துச்சு. நானும் ரெண்டு நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்
இன்னைக்கு தான் அதுக்கு ஒரு விடுமை வந்திருக்கு.
அதுதான் கேட்டேன், நந்தினி செஞ்சு கொடுத்த டேஸ்ட்ல இருக்கா அப்படின்னு. தம்பி நந்தினி வந்து பா நந்தினி வந்து இலை கொழுக்கட்டை கேட்டுச்சு.
என்ன
நான் அது செய்யலையா, அதனால ஒரு வருத்தம் இருக்கு.
நமக்கு இதுதான் பிடிக்கும், இதுதான் நல்லா இருக்கும்.
ஆமா,
இல்ல, தம்பிக்காக செஞ்சது இது.
தம்பிக்காக இன்னைக்கு செஞ்சிருக்கேன், நந்தினிக்காக நாளைக்கு இலை கொழுக்கட்டை. பால் கொழுக்கட்டை வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டா இருக்குது, ரொம்ப சூப்பரா இருக்கு. பசங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாம் வந்து ரெண்டு தடவை வாங்கி சாப்பிட்டாங்க. சின்னப்போ வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு தான் உட்கார்ந்துருக்கிறான்.
ம் இங்கே பார், இங்கே பார்,
ஃபர்ஸ்ட் தடவை சாப்பிட்டுட்டு ரெண்டாவது தடவை வாங்கியிருக்கிறான்.
என்ன ஓடிக்கிட்டே இருக்கா? ம்
அவன் கேட்கறான், இதான் பால் கொழுக்கட்டை அத்தை அப்படின்னு கேட்கறான்.
ம்.
அவன் வேற மாதிரி கேட்டான்.
கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.